ஹாய்! நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி பீங்கான் தட்டு, பீங்கான் பாத்திரம் அதெல்லாம் பார்த்தோன்னா பீங்கான் அப்படின்னு தான் நம்ம சொல்லி பழகியிருக்கோம். நம்ம வீட்லேயே அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க, பீங்கான் தட்டு எடு, பீங்கான் ஜாடி எடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இதை வந்து செராமிக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சென்னை வந்ததுக்கப்புறம் தான், அதுவும் யூடியூப் வந்ததுக்கப்புறம் நிறைய செராமிக்லாம் கேள்விப்படுறேன். நம்ம பீங்கான்னே சொல்லி பார்க்கலாமே. இன்றைக்கி வந்து நான் மார்க்கெட் போகும்போது இந்த மாதிரி விற்றுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு இதை வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை தான். என்கிட்ட வந்து சின்ன ஜாடியெல்லாம் தான் இருந்துச்சு, பெரிய ஜாடி எதுவுமே கிடையாது. அதனால் எல்லாத்தையும் ஏதாவது நம்மளுக்கு பிடிச்சதுல ரெண்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிளான் போட்டு வாங்கலான்னு நின்னேன். எல்லாத்துக்கும் ரேட்லாம் கேட்டேன். அவங்க வந்து இந்த பிளாக் கலருக்கு வந்து இரநூறுபா சொன்னாங்க. என்னோடய பட்ஜெட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த ஆரஞ்சு வித் ஒயிட் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த கப்பெல்லாம் இருபது ரூபா தான் சொன்னாங்க. நம்மளுக்கு கப்பெல்லாம் நம்ம வீட்டில் நிறைய இருக்கும். உப்பு ஜாடி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது. இருந்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் தான். இந்த ரெண்டும் வந்து அந்த அண்ணா நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் நூற்றி முப்பது ரூபாய்க்கு கேட்டேன். ஓகேம்மா எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சரி லாஸ்ட்டில் வீடியோ எடுக்கவான்னு கேட்டேன். வீடியோவும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம விடுவோமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் பாய்.